உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல இந்த கதையோட தலைப்பை கேட்டவுடனே என்ன சொல்லிட்டு இதை நம்ம பேச போகிறது, நிறைய புத்தக அறிமுக விழான்னு சொல்கிறப்ப அந்த பெயர் குறித்த ஒரு அரசியலை வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இன்னைக்கு. ஏன்னா அவர் தொடர் கரிகாலன் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த வைதீக சமயம் சார்ந்த ஒரு அந்த அரசியலுக்காக சமண பௌத்தம் சார்ந்த அந்த வார்த்தைகள் மயிராண்டி அப்படிங்கிற வார்த்தைகளுக்காக தான் இடைக்காலத்துல தான் அது வந்து ஒரு கெட்ட சொல்லாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா மொழிங்கிறதுக்கு முற்போக்கோ பிற்போக்கோ கிடையாது. ஆனால் மனிதர்களுக்கு முற்போக்கு பிற்போக்குன்ற ஒரு சிந்தனை இருக்கு. யார் அதை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதுக்கான பொருள் பார்க்குறோம் நம்ம. ஏன்னா காலங்காலமாக அப்படித்தான் நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த சொல்லை கையாளக்கூடிய மனிதன் யார், எந்த இடத்துல எந்த காலத்துல என்ன பொருளை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதான் அந்த பொருளுக்கான அந்த சொல்லுக்கான ஒரு அர்த்தத்தை பார்க்குறோம். ஏன்னா சங்க இலக்கியத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நிறைய நான் வந்து குறிச்சிட்டு வந்தேன். இந்த இந்த மயிர் அப்படிங்கிற வார்த்தையை அகநானூறுல பதிமூணு பாடல்கள் இருக்கு, கலித்தொகையில ரெண்டு பாடல், ஐங்குறு நூறுல ஐந்து பாடல்கள், குறுந்தொகையில நாலு பாடல், நற்றிணையில பத்து பாடல், பதிற்று பத்துல நாலு பாடல், புறநானூறுல பத்து பாடல், பரிபாடல்ல ரெண்டு, சிறுபான்ற்றுப்படை, பொருணராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, பத்து பாட்டுல எல்லாத்துலேயும் இந்த மயிருங்கிற சொல் இருக்கு. திருக்குறள்ல ரெண்டு திருக்குறளை வள்ளுவர் பயன்படுத்திருக்காரு, கம்பர் பயன்படுத்துறாரு, பெரிய புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு இந்த இந்த மயிர் என்கிற வார்த்தை. அப்ப இடைக்காலத்துல அந்த வைதிக சமயத்துடைய ஆதிக்கத்துக்காக இந்த சமண பௌத்தத்தை ஒடுக்கணுங்கிற அடிப்படையில இந்த வார்த்தை வந்து தவறுதலாக நம்ம வந்து கற்பிதம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதான் இது முக்கியமான விஷயம். அதனாலதான் பௌத்தம் தொடர்பான எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமாக தமிழ்ல அழிச்சிருப்பாங்க. இங்க சமணம் கூட நிறைய கிடைக்கும். வீர சோழியம், குண்டலகேசி, மணிமேகலை தாண்டி பௌத்தத்துல வந்து பெரும்பாலும் நம்ம தமிழ்ல வந்து நிறைய நூல்களோ இலக்கணம் சார்ந்து கிடையாது. அதனால இந்த மயிரப்புடுங்கின கதைகள் அப்படிங்கிற இந்த பேரே நமக்கு ஒரு ஒரு விதமான போஸ்ட் மாடர்னிசம் சார்ந்த எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய, இதுவரைக்கும் காலங்காலமாக ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒழுக்கத்தை நம்ம காலங்காலமாக கற்பித்துட்டு வரோம். ஏன்னா அறம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரே அறம் கிடையாது. ஏன்னா அண்மையில் ராஜ்கோதமன் அந்த புத்தகம் எழுதும் போது அறம் அதிகாரம்ன்ற அவர் எழுதுகிற போது, அறமும் ஆற்றலும் எழுதுகிற போது ஒட்டுமொத்த அறநூல்களையும் அடிச்சு நொறுக்குனார் அவர். இது வந்து ஏன்னா அறம் அப்படிதான் இருக்கு. எனக்கான அறம் வேற, உங்களுக்கான அறம் வேற. ஒரு எளிமையான ஒரு ஒரு சின்ன தொழில் செய்கிறவருக்கு ஒரு அறம் வேற, திருடனுக்கு ஒரு அறம் வேற. அதனாலதான் திருடன் மணியம்பிள்ளை அவர் எழுதினார், தன்னுடைய சுய தன்னுடைய சரிதையை வந்து அவர் எழுதினாரு. இப்படியாக இந்த கதைகள்ல அந்த தலைப்பே வந்து நமக்குள்ள ஒரு விதமான ஒரு புதிய ஒரு புரிதலை உருவாக்குறதாக நம்ம பார்க்குறேன். ஏன்னா இந்த நான் இன்னொன்று இந்த கதைகளுக்குள்ள வரும்போது ஒன்று ரெண்டு விதமா ஒரு படைப்பாளி வந்து அடையாளப்படுறார். ஒன்று அவருடைய சுயசரிதையாகவும் தன்னுடைய சுய வரலாறாகவும் பார்ப்பது ஒன்று.
தூரம் நின்று பிறருடைய வாழ்க்கை அனுபவத்தை கேட்டு எழுதுவது அப்படிதான் பார்க்குறோம். அப்படிதான் தமிழ்ல இதுவரைக்கும் வெளிப்படையா பேசினவங்க அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம கண்ணதாசனை சொல்லலாம். அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து வனவாசம் மனவாசம்னு அதில் அவரே எழுதுறார். ஆஹ் ஒருத்தன் எப்படி வாழக்கூடாதோ அப்படிங்கிறதுக்கு நான் தான் எடுத்துக்காட்டு, ஒருத்தன் வாழ்ந்தன்றதுக்கு நான் தான் எடுத்துக்காட்டுன்னு எழுதுவார். அப்படியான ஒரு துணிச்சல் அப்பயே அவருக்கு வந்தது. இன்னைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னை அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற பிம்பத்துக்காக தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை, தன்னுடைய அப்பட்டமான, ஏன்னா அதனாலதான் மனம் நிர்வாணமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். மனம் வந்து நிர்வாணமா இருக்கணும், நாம இன்னும் போலியான ஒரு பிம்பங்களை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா காந்தியோட சத்திய சோதனையும் அதை பேசியிருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி போனதுக்கு நான் என்னுடைய துணைவியாரோட இருந்ததுக்கான அந்த சில சூழலை அந்த சத்திய சோதனை அடையாளப்படுத்துவார். இப்படி நிறைய வந்திருக்கு சுயசரிதை சார்ந்து ரொம்ப அப்பட்டமாக நேரடியாக பேசினது. இந்த ரெண்டு விதமாக இந்த கதைகளுக்குள்ள அவரை தான் பார்க்குறோம் நம்ம. ஆஹ் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் ஏற்கனவே இவர் தோழர் சொன்ன மாதிரி லீலாமணி அக்கா காம்பவுண்ட், அதுல சொல்லப்படக்கூடிய பெண்கள், ஏன்னா இந்த கதைகள் முழுக்கவே நிறைய பெண்கள் திரும்ப திரும்ப வர்றாங்க. நான் மூணு விதமா இந்த இது கதைகளுக்குள்ள வரக்கூடிய பெண்களை பார்க்குறேன். ஒண்ணு, இயல்பான மனிதனாக இந்த வாழ்க்கையை அப்படியே சொல்லக்கூடிய ஒரு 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 விதமான பெண்கள், அப்படியே என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதுறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பெண்ணுக்காக இறங்கி பேசுறது, அவள் தரப்பு நியாயத்தை சொல்றது. ரெண்டாவதாக நம்ம இங்க இருக்கக்கூடிய அந்த பெண் கதாபாத்திரம், ஏன்னா இது வந்து பெண் உண்மையாகவே ரொம்ப பெண்ணியம்ங்கிற, ஏன்னா அணிந்துரையில் அவர் எழுதிட்டாரு, எந்த கோட்பாட்டுக்குள்ளேயும் விஷங்களுக்குள்ளேயும் அடக்க முடியாத கதைகள் அப்படின்னு அவர் எழுதிட்டாங்க. நீங்க பெண்ணியம் பேசுறவங்க ரொம்ப என்னன்னா, என்ன நீங்க பெண்ணுடைய உடலை பேசுறீங்க, அவங்களை எப்ப பார்த்தாலும் அப்படியான ஒரு பார்வை தான் அவங்களுக்கு தோணும். ஆனா இதுல மூணு விதமான பார்வை அதுக்குள்ள இருக்கு. ஒண்ணு, பெண்ணுக்கு இறங்கி பேசுவது, அவளுடைய தரப்பு நியாயத்தை சொல்வது. அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு ஆணாக நின்று பேசுவது அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மூணுமே இந்த கதைக்குள்ளுக்குள்ள உள்ள உள்ள ஊடாட்டமா இருக்கு. அதை நம்ம இந்த கதைக்குள்ள நம்ம பார்க்க முடியுது. இந்த லீலாமணி அக்கா காம்பவுண்ட்ல வரக்கூடிய பெண்களை மட்டுமே நீங்க தனியா எடுத்து பேசலாம். அதுல வரக்கூடிய நிசா, லீலாக்கா, ஒரு அந்த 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 காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற கதை முழுக்கவே பல விஷயங்களை உடைச்சு பேசுது. அப்பட்டமா எந்த ஒளிவு மறைவு இல்லாம பேசுறது, அந்த புல்லட் பாபு வர்றது, அப்புறம் வந்து தனக்கு காசு வேணுன்றதுக்கு அதுல ஒரு ஒரு விஷயம் வரும். அந்த லீலாமணின்னு நினைக்கிறேன், அவங்க அந்த புல்லட் பாபு வர்றதுக்காக மொத்த குடும்பமே வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா அங்க வர்றான் அப்படிங்கிறதுக்காக இது கதைகளுக்குள்ள பெரும்பாலும் சொல்லப்பட்டதா அப்படிங்கிறது ஒரு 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 குறிப்பிட்ட விஷயம். அப்ப அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு தெரியுது அப்படிங்கிறத சொல்றது. அப்புறம் எல்லாருமே அதே மாதிரி அவர் அந்த பெண்களை ஒரு சில இடங்கள்ல, சின்ன சின்ன இடங்கள்ல கூட பெண்களை திரும்ப திரும்ப அது ஒருவேளை இந்த உளவியல் ரீதியா ஒரு படைப்பாளிக்குள்ள ஆள் மனத்துக்குள்ள அது இருக்குதான்னு பார்க்குறோம். அது இயல்பாகவே அது வெளிப்பட்டதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அது. எனக்கு ரெண்டாவது கதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துச்சு. நான் என்னுடைய பர்சனல் லைஃப் மூலமாக அந்த கதையை நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறப்ப அந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க கதை. ஏன்னா இதுவரைக்கும் பெண்கள் வந்து அந்த நீல கலரில் வெள்ளை பூக்கள் அப்படின்னு ஒரு மனைவியை தொலைத்த ஒரு ஒரு மனிதனுடைய கதை அது, ஒரு ஆணுடைய ஒரு கதை அது. எனக்கு கமலாதாஸ் வந்து என் கதைன்னு ஒரு புத்தகம் இருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க. அது மை ஸ்டோரிஸ்னு மலையாளத்தில் புத்தகமாக வந்தது. அதில் அந்த கதைகளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு வரி எழுதியிருப்பாங்க, பெண்களை புரிந்து கொண்ட ஒரு ஆணை இதுவரைக்கும் நான் சந்தித்ததில்லை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு வரி அது. அப்புறம் சூடாமணியோட நான்காம் ஆசிரமம்னு ஒரு கதை, கண்டிப்பா எல்லாரும் படிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதை நான்காம் ஆசிரமம். முதல்ல மனோகர்னு ஒருத்தரை கல்யாணம் பண்ணுவாங்க, அவர் இறந்து போயிடுவாரு. அடுத்து இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணுவாங்க, அடுத்து ஒரு ப்ரொஃபஸரை கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மூணு ஆண்களிட்டமே தான் விடுபட்டு விடுபட்டு கடைசியா வந்து அந்த ஆணையும் ஒதுக்கிட்டு மேல இருந்து மூணாவது மாடில இருந்து அவங்க குதிச்சு செத்து போயிடுவாங்க. அப்ப அந்த ப்ரொஃபஸரும் ரெண்டாவது கணவரும் அவளை பத்தி பேசுவாங்க. அந்த பேசுற இடம் வந்து உண்மையாகவே நீங்க ரொம்ப டெப்தான ஒரு விஷயம். நீங்க இந்த இந்த கதை இதுக்குள்ள வந்து நிறைய விஷயத்த அவர் பேசிக்கிட்டே வருவார். நான் நான் அப்படி ஒரு நாள் வந்து ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு காலேஜுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைகளை கூட்டிக்கிட்டு ஒரு ஆண் வந்து அவங்க மனைவியை தேடின ஒரு வாழ்க்கையை பார்த்துருக்கிறேன். அச்சு அசலாக ஒரு கையில் அவங்க துணைவியார் போட்டோ எடுத்துக்கிட்டு தெரு தெருவா கல்லூரி முன்னாடி அங்கே இருக்கிற அயன்கடை அந்த அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர். இதை நான் வந்து நான் நேச்சராக பார்த்த ஒரு விஷயம். நான் அது அதுக்குள்ள அந்த குழந்தைகளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம தன்னோட அப்பாவுடைய விரல் பிடிச்சி அம்மா எங்கிட்ட கேட்டுக்கிட்டே சுத்துற ஒரு விஷயம். இந்த கதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பயங்கர டிஸ்டர்பை கொடுத்தது. நீங்க ஒரு ஒரு பெண் தொலைந்து போறது, அதே மாதிரி ஆண்கள் வந்து ஒரு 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 பெண்ணை விட்டுட்டு போனா அந்த பெண்ணுடைய மனதில் இருக்கிற அது பெண் பிரதியா பார்க்குறோம் நம்ம. அது வந்து அது வந்து ஒரு ஒரு விதமான பெண் நோக்கில் பார்க்குற விஷயம். ஆனா இந்த கதை வந்து நிச்சயமாக இப்படியான ஒரு கதை வந்து தமிழ்ல ரொம்ப அரிதான ஒரு கதை. அவர் பே இதெல்லாம் பேசிட்டு கடைசியில் அவர் ஏற்றுக்கொள்ள விஷயமா தான் பார்க்குறோம். அது வந்து என்னன்னா அவள் தரப்பு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் ஏன் வந்து தன்னை விட்டுட்டு போறாங்கன்றது அவருடைய நியாயம். ஒண்ணு உடல் இணைவா, பெரும்பாலும் அதை விவாதிக்கிறார். உண்மையாகவே இது ஒரு ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன். அது ஒரு பெண் வந்து ஒரு ஆணை விட்டுட்டு போறதுக்கான சூழல் என்னங்கிறத கதைகளுக்குள்ளே விவாதிக்கிறார். அதே மாதிரி இந்த சமூகம் எப்படி நம்மளை சித்தரிக்குது ரொம்ப அபத்தமாக. உனக்கு வந்து ஆண்மை இல்லை, நீ உன்னை வந்து ஒரு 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 பெண்ணை வச்சு உன்னால வாழ தெரியல இப்படிங்கிற உறவினர்கள் எல்லாமே அதை ரசிச்சு அந்த சமூகம் வந்து எப்படி வந்து அவரை வந்து ஒரு விதமான ஒரு குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குங்கிறத இந்த கதையில ஒரு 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 நல்ல விஷயம் அது. ஆனா இப்படியான ஒரு கதை வந்து இன்னைக்கு தமிழ் சமூகத்தில் எழுதப்பட்டதா அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆஹ் அதே மாதிரி நான் இன்னொன்று இந்த கதையோட இன்னொன்று கனெக்ட் பண்ணி என்னன்னா, என் கூட ஒரு பேராசிரியர் வேலை செஞ்சாரு. அவர் வந்து ரெண்டு குழந்தையோட அவங்க துணைவியார் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போனோன்னா தனியாகவே ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ரெண்டு குழந்தைகளை அவர் அவர் கல்லூரியில் அரசு வேலை வந்தபடி அனுப்பி விட்டாங்க. அந்த ரெண்டு குழந்தைகளையும் அவர் படிக்க வச்சு திருமணம் பண்ணி, அது வரைக்கும் அவர் தனியாக தான் இருக்காரு. திருமணம் பண்ணி வச்சபடி வேலை வாங்கி கொடுத்தோன்னா அந்த ரெண்டு பிள்ளைகளும் அவர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் தனியாக வீட்டுக்குள்ளே செத்து கிடந்தார், யாருக்குமே தெரியல.
பயங்கரமான ஒரு வேதனையான விஷயம். ஆனா சின்ன வயசுலயே அந்த ஒரு குறிப்பிட்ட ரெண்டு குழந்தைகளோட தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளை படிச்சு வச்சு யாரும் இல்லாம அவர் ஃபோன் பண்ணா ஃபோன் சுவிட்ச் ஆஃப். தனியாவே வாழ்ந்த ஒரு மனிதன். அது வரைக்கும் அந்த பெண் மேல அவர் அடிக்கடி சொல்றப்ப, இந்த கதைகளுக்குள்ள நிறைய ஊடாட்ட பெண்களை பத்தி ஏன் பேசிக்கிட்டே வருதுன்றப்ப அவர் அடிக்கடி கூப்பிடுவாரு, தம்பி ஏதாவது சாப்பிடலாமா அப்படின்னு வாரத்துக்கு ஒரு முறை கூப்பிடுவார். நிறைய பெண்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு விஷயம் அப்படி ஒரு பெண்ணை வந்து தன்னுகிட்ட இருந்து பிரிந்து போன ஒரு பெண் வெளியில போனதுனால உளவியல் ரீதியாக அந்த பெண் பற்றியான விஷயங்கள் எப்படி கதைக்குள்ள திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத அதை நாம நிச்சயமாக கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதே மாதிரி நம்ம அம்மா வந்தால் பார்த்துருக்குறோம் வீட்டுக்கு. அது நான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம்னா, எல்லாருமே நம்முடைய சுய விஷயத்தை மறைக்க பார்ப்போம். அப்பாவுடைய விஷயம் அம்மா அம்மாவை தெரியும், அவங்க வேற யாரோட பழகுவாங்க பேசுவாங்க தெரியும், ஆனால் சொல்ல மாட்டோம். அக்கா வந்து இருப்பாங்க, சொல்ல மாட்டோம். ஆனால் எந்த உறவையும் அவர் விட்டு வைக்கல. இந்த கதைகளுக்குள்ள வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் விமர்சனக்கு உட்படுத்துகிற ஒரு இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. அப்புறம் வந்து இந்த கிளீனராக லாரியில் வேலை செய்யக்கூடிய ஒரு கிளீனர், உண்மையாகவே யாராவது நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நான் இங்கேருந்து டெல்லி வரைக்கும் ஒரு கூட அந்த லாரி கூட பயணிக்கணும். எனக்கு கூடலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ஒரு முறையாவது அந்த நேஷனல் பெர்மிட்ல ஏறி ஒரு டெல்லி வரைக்கும் நேராக ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆனால் இந்த கதை தமிழுக்கு புதிதாக நான் பார்க்குறேன். அந்த அந்த இது கிளீனர் ரொம்ப அப்பட்டமாக அங்கே போரும் அந்த லாரியில ஏறும் போதே என்னெல்லாம் வாங்கிட்டு போகணும்னு ஒரு பட்டியல் கொடுத்துருப்பார். அந்த அந்த லாரியில ஏறி போகும்போதே முதல்லயே வீட்டுக்கு போனவுடனே ரெண்டு நாள் அதில் சொல்லுவார், நாம இங்கே வந்து வேற ஒரு பெண்ணோட இருக்கிறோம், நம்ம வீட்டில் நம்ம துணைவியாரோட வேற யாருனோ இருப்பான் அப்படிங்கிற அந்த இடம்லாம் சொல்றதுக்கெல்லாம் ஒரு விதமான கதைகளில் சொல்றதுக்கு ஒரு விதமான துணிச்சல் வேணும் அந்த படைப்பு ரீதியாக. ஏன்னா எல்லாத்தையுமே மறைச்சு மறைச்சு தான் நம்ம எழுதி எழுதியிருக்கிறோம். நிச்சயமாக எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறோம் முழுக்க முழுக்க. அவர் சொன்ன மாதிரி நீங்க ஜெயகாந்தனுடைய வாழ்க்கை அழைக்கிறதா தான் அவருடைய முதல் நாவல் நினைக்கிறேன். ஜெயகாந்தனுடைய முதல் நாவல். அதுல சொல்லுவாரு, வாழ்க்கையில் சிலர் தான் வாழ்கிறார்கள், பலர் பிழைக்கிறார்கள். சிலர் வாழ வேண்டும் என்பதற்காக இதயத்தை தொலைத்து விடுகிறார்கள், சிலர் பிழைக்க வேண்டும் என்பதற்காக அறிவை தொலைத்து விடுகிறார்கள் அப்படின்னு ஜெயகாந்தன் சொல்லுவார். இது நிதர்சனமான ஒரு உண்மை. அவர் ஆனா இது எதையுமே ஒரு இடத்துல கூட சின்ன இடத்துல, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா அதை நகைச்சுவையா சொல்றது. அந்த முதல் கதையில சொல்லுவாரு, பேக்கோட பயங்கர கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு இறங்கும் போது ஏண்டா வந்தேன்னு ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லுவாரு. உடனே திரும்பி அவரும் ஒரு வார்த்தையை போடுவார். உண்மையாவே இதெல்லாம் வந்து எனக்கு சிரிப்பு, பயங்கர சிரிப்பு. அந்த அந்த பார்த்தோன்னா பயங்கர கூலிங் கிளாஸ் போட்டு பெல்ட் எல்லாம் போட்டு சென்னையில இறங்கும் போது ஏன்டா இங்க வந்து உயிரை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அப்படியே திரும்பி போயிட்டு அவர் யோசிச்சிருப்பார், ஆனா போல. இப்படி நிறைய இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா சில நேரம் பயங்கர சிரிப்பு வரும். அந்த கதைக்குள்ள பாக்குறப்ப பயங்கர நகைச்சுவையா இருக்கும். அதே மாதிரி இந்த இலவு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இசை கலைஞர்கள், அது ரொம்ப முக்கியம். நீங்க மேலாண்மை பொன்னுச்சாமி ஒரு கதையில இருப்பார், நல்ல கதை. ஆஹ் அது வந்து அப்படியே அந்த அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இறந்து போற மாதிரி ஒரு கதை வரும். நல்ல அந்த கதை டக்குன்னு எனக்கு மறந்து போச்சு. நல்லா ரொம்ப அட்டகாசமான கதை. இதுல இதுல இருக்கக்கூடிய பல கதைகள் உண்மையாவே எனக்கு நிறைய அனுபவங்கள். ஆனா நம்ம பார்த்த மனுஷங்களை, நேரடியா பார்த்த மனுஷங்களை யாரும் கதைக்குள்ள சொல்ல மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்துகிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு கொண்டு வந்து எல்லாத்தையும் உட்கார வச்சிருப்பார். ரொம்ப வியப்பு. அதே மாதிரி அப்பாவை பத்தி பேசின விஷயம் இருக்கு பாருங்க. அப்பாவை ரொம்ப கொடூரமா நினைச்சுக்கிட்டு இருக்கப்ப எல்லாருக்குமே அம்மாக்கள் என்ன நினைப்பாங்க, இவெல்லாம் பொழைக்க தெரியாத, வீட்டுல வந்து ரெண்டு ரூபா கொண்டு வந்து கொடுக்குறான்ப்பா, நாலு பிள்ளைங்க இருக்கு எப்படி பொழைக்கிறது அப்படின்னு அம்மாவுடைய பார்வை. ஆனா அதே அப்பாவை, ஏன்னா அப்பா வந்து போட்டோவை தூக்கி வெளியே எரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அதே போட்டோ வச்சு அங்க இருக்கிற நாடக கலைஞர்கள் கூட்டமா நின்று வழிபடுவாங்க, உடைச்சிடுவார் அந்த கதை. உண்மையாவே ரொம்ப முக்கியமான கதை. அப்பாவை பத்தியான எல்லா மதிப்பீடுகளும் அம்மா மூலமாக தெரிஞ்சிருக்கும். நம்ம அப்பா மாதிரி இருக்கவே கூடாதுன்ற அளவுக்கு அம்மா சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனா அதே அப்பாவை எல்லா கலைஞர்களும் சேர்ந்து அவங்க வழிபடுறாங்கன்னு தெரிஞ்சவொன்னா இது எப்படிடா புரிஞ்சுக்கிறதுங்கிறத ஒரு படைப்பாளிக்கு இருக்கக்கூடிய அந்த சிக்கல் இருக்குல்ல, உளவியல் சிக்கல், ரொம்ப அட்டகாசமா இருக்கும் அந்த கதை. ரொம்ப முக்கியமான ஒரு கதை அதெல்லாம். அதே மாதிரி அம்மா அந்த அந்த செட்டியாருக்குமான உறவை பேசுற இடம்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க, உண்மையாவே சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க. இப்படிலாம் கதைகளுக்குள்ள வந்து அதுவும் அந்த உதிரிகளான மனிதர்கள், எந்த வித அதாவது பொருளாதாரம் சார்ந்து சரி எல்லாமே இந்த இந்த கதைகள்லாம் தமிழ் வெளிக்கு ரொம்ப ரொம்ப புதிது. அப்படியான இந்த, ஏன்னா இதுல பேசக்கூடிய வார்த்தைகள், இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, ஒரு சில கதைகள்ல வட்டார வழக்கு இல்லாம ஒரு இலக்கிய தன்மையோட இருக்கு. அது அது எது அது வந்து ஒரு சின்ன மாற்றமா இருக்கு. இந்த கதைகளுக்குள்ள ஒரு ஒரு ஃப்ளோல கதை போயிட்டு இருக்கு. அது முழுக்கவே நாகர்கோயில் வட்டார வழக்கு பாசை நல்லா இருக்கு. அந்த கதைகள் அந்த அது படிக்கிறப்ப ரொம்ப ரசனையா ஒரு மாதிரி போகுது. திடீர்னு ரெண்டு கதை வந்து இலக்கிய மொழியில இருக்கு. அது அது வந்து ஆர்டிஃபிஷியலா இருக்கு. அது அது ஏன் அப்படி அந்த கதை உள்ளுக்குள்ள வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒரு விதமான ஆர்டிஃபிஷியல் தன்மையோட அந்த அந்த கதை வந்து உள்ள வந்திருக்கிற ஒரு கதை. அப்புறம் குடி பற்றியான அழகியல், உண்மையாகவே அது அழகியல். நீங்க நிச்சயமா அந்த கதை படிச்சீங்கன்னா எல்லாரும் குடிக்கணும்னு ஒரு ஆசை வரும். நேர நேர பாருக்கு தான் போகணும் உண்மையாவே அந்த கதை. ஏன்னா நாம உண்மையாவே நம்ம ரெண்டு விஷயம் இருக்கு. எங்க வாத்தியார் அடிக்கடி சொல்லுவார், குடிக்கிறவன் வேற குடியாரன் வேற அப்படின்னுவாரு. குடிக்கிற வேற குடியார வேற. என்னைக்கோ ஒரு நாள் குடிக்கிறவன் பிரச்சனை கிடையாது, தினமும் குடிக்கிறவன் வேற அப்படின்னு அதை பிரிச்சு பேசுவாங்க. அப்ப நான் என்னைக்கோ ஒரு நாள் எல்லாத்தையும் உட்காந்து பேசிக்கிட்டு ரச, ஏன்னா வந்து நீங்க மேலை நாட்டு கல்ச்சர்ல குடிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அது அது இயல்பு, குடும்பத்தோட உட்காந்து இயல்பா எல்லாருமே அப்படியான ஒரு விதமான ஜனநாயக எதுவும் இங்க இல்லை. அது அதை வந்து ரொம்ப ரொம்ப கலோக்கியலா ரொம்ப அழகா ரசிச்சு பேசியிருப்பார். அது அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் அந்த சாதி இஷ்யூ பத்தி பேசியிருப்பார். அந்த தலைமுடியை பிடிச்சி, அது எனக்கு இப்போ அண்மையில் ஒரு நாவல் வந்திருக்கு, எல்லாருமே நீங்கள் படிக்கணும்னு நான் விரும்புகிறேன், நிறைய பேர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜூலியஸோட ஊருக்கு ஒரு குடின்னு ஒரு நாவல் வந்திருக்கு.
கண்டிப்பா நீங்க அந்த முக்கியமா படிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாவல் அது. நான் படிச்சுட்டு ஒரு வாரம் தூங்கவே இல்லை அந்த நாவல் படிச்சுட்டு. ஒரு ஒரு வண்ணார் சமூகத்துல பிறந்த ஒரு பெண் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சமூக அவலங்களையும் அதனால பாதிக்கப்பட்ட வாழ்க்கையும் மதமாற்றம் குறித்து பேசக்கூடிய ஒரு நல்ல ஜூலியஸ் உடைய அவங்க பெண். இப்போ வந்து அவங்க திருமணம் செய்யாமல் இந்த மாதிரி இந்த இது அங்கே இருக்கிற பசங்களுக்கு உதவி செஞ்சு பாடம் நடத்துறது, ஒரு என்ஜிஓ மாதிரி சமூகம் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பயங்கர இந்த கதையும், ஏன்னா இன்னைக்கும் நாவிதர் சமூகம் ஊரு ஊரா கிராம இன்னுக்கும் கிராமத்தில் இருக்கு. நான் மதுரை பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம், சொந்த கிராமம். இப்போவும் அங்கே வெள்ளையம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க. ஒரு காலையில இல்லைன்னா சாயங்காலத்துல ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா நெல் கொடுப்பாங்க அறுவடை ஆனத்துல. தினமும் காலையிலேயே சாயங்காலையும் உணவு வாங்க வருவாங்க. அந்த உணவு வாங்குற அந்த குடும்பத்தை அந்த ஏன்னா பேர் சொல்லி தான் கூப்பிடணும், இல்லைன்னா திட்டுவாங்க. அந்த நாவிதர் சமூகத்தை பேர் சொல்லி தான் வந்து கூப்பிடணும் அவங்கள. ரெண்டு, அது வண்ணார சமூகம் நாவிதர், அதனால அவங்களுக்கு மருத்துவர் தான் பேர். நீங்க உண்மையாவே சான்றிதழ்ல மருத்துவர் தான் போடுவாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பிரசவத்துல இருந்து காலில் முள்ளு குத்தினாலும் சரி, உடம்புல ப படக்கூட பல்வேறு காயங்களுக்கு மருந்து பார்த்தவங்க அவங்க தான். அதனாலதான் பின்னாடி வந்து முத்துநாகு மாதிரியான ஆட்கள் வந்து அதை முன்னிலைப்படுத்துறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மருத்துவச்சி அப்படின்னு தான் பேரு. ஆனா அவங்களை வந்து ஒரு சமூகம் எவ்வளவு இழிவாக பார்க்குது. அதுவும் அந்த கதையில கடைசியா அந்த மேல்தட்டு சமூகம் சார்ந்த ஒரு பெண், இன்னைக்கு நல்லா கவனிங்களே, இந்த இந்த பெண்கள் எப்படி சாதிக்குள்ள போனாங்கிறதே ஒரு பெரிய ரிசர்ச். இப்ப ரொம்ப அழகா சொன்னார் தோழர், வந்து புனிதப்படுத்துற ஒரு விஷயம் இருக்குல்ல, என்னைக்கு நீங்க ஒரு விஷயத்தை திரும்ப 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 புனிதப்படுத்துறீங்களோ அதுதான். இன்னைக்கு பாருங்க, நம்ம ஊர்ல பையன் காதலிச்சா தப்பே கிடையாது. பொண்ணு பொண்ணு மேலதான் சாதி, பொண்ணு மேலதான் மதம், பொண்ணு மேலதான் பண்பாடு, எல்லாமே பெண்கள் மேலேயே எல்லாத்தையும் திணிச்சு வச்சிருக்கிறோம். அதுதான் நமக்கு பெரிய ஒரு ஐக்கானா வந்து நிக்குது, புனிதப்படுத்துற விஷயம். அந்த இடத்துல கடைசி அந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு நூறு ரூபா கட்டுறான்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த ரெண்டு விதமான பெண்ணையும் காட்டுறான். ஒண்ணு சாதியத்திலிருந்து விடுபட நினைக்கிற ரெண்டு பெண்கள், ஒண்ணு அவருடைய துணைவியார், இன்னொன்னு அவங்க அம்மா. அவங்க அம்மா வந்து நீ இனிமே இந்த வேலையை செய்யாத, இந்த இந்த நாவிதர் வேலையை செய்யாத, நீ போயிடு, கிளம்பி போயிடு. இது இது ஒரு அம் அம்மா. அதே மாதிரி தன்னுடைய மகளை நாவிதர் சமூகத்துல கட்டிக்க கொடுக்க, அவங்க திருமணம் செய்ய கொடுக்காதுன்னு நினைக்கிற விஷயத்தை எழுதுவார். இந்த இதை விட்டு வந்திருக்கு. ஆனா நகரம் அப்படி இல்லை. இன்னைக்கு பாருங்க, நகரத்துல எல்லா சாதிக்காரங்களும் சலூன் கடை வச்சிருக்காங்க. நகரத்துல நல்லா கவனி, பொருளாதார தேவைக்காக எல்லா சாதிக்காரங்களும் துணி அவங்க அயன் பண்றாங்க. இன்னைக்கு நகரத்துல மாறி இருக்கு, கிராமம் அப்படி இல்லை, அப்படிதான் திரும்ப செஞ்சுட்டு இருக்காங்க. பொருளாதார தேவைக்காக இன்னைக்கு அயனிங்கிறது பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனமா மாறிடுச்சு. நீங்க ஒரு யூனிவர்சிட்டியில போறேன், அந் அந்த யூனிவர்சிட்டி முழுக்கவே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். அங்க படிக்கிற ஆயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு துணி துவைச்சு அயன் பண்ணி கொடுக்குற ஒரு நிறுவனம் வந்திருக்கு ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான யூனிவர்சிட்டியில. அதை ஒரு கம்பெனி எடுத்து செய்யறாங்க. ஆனா அந்த கம்பெனியை நடத்துறவர் உயர் சாதிக்கார், நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா கிராமத்துல அதுவே என்ன அப்படின்னா ஒரு காலங்காலமாக ஒடுக்கப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆளா இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஒடுக்கப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் தலைமுடியை புடிச்சிட்டான்றதுக்காக அவ மன்னிப்பு கேட்டு திரும்பி வர்றாங்க. அம்மா மாறுறாங்க. அவளுக்கு அந்த இடத்துல சேலையை உருவி விட்டுட்டு பாவாடையோட வீட்டுக்கு அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கடைக்குள்ள புகுந்து அவர் வச்சிருக்கிற கண்ணாடி எதையும் உடைக்காம அவர் பயன்படுத்தக்கூடிய பொருள் அள்ளி ஒரு பையில போட்டுக்கிட்டு எடுத்துட்டு போறாங்க. அதை எடுத்துட்டு போய் அங்க வந்து பஞ்சாயத்துக்கு வந்தாதான் இதான் கொடுப்பலான்றாங்க. எல்லாரும் காலையில விழுந்துட்டு வரும்போது கடைசியா என்ன தெரியுமா அந்த கதையை முடிக்கிறார் அவரு. அந்த பெண் ஒரு மஞ்ச பையில தான் முடியெல்லாம் வெட்டி சிரைச்சு அந்த பையில போட்டு அடுத்த பஞ்சாயத்து வரும்போது இதை கவனமா எடுத்துட்டு வாங்கன்னு கொடுத்து அனுப்புறாங்க. இப்படியான ஒரு ஒரு விஷயம். அது என்னன்னா, ஒரு ஒடுக்கப்படுத்தப்பட்ட சேர்ந்த ஒரு சமூகத்தோட பெண் எப்படி என் தலைமுடியை கை வைக்கலாம், நான் அது கூட தீட்டு தான் அப்படின்னு ஒரு கவர்ல போட்டு எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. இது இது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கதைக்குள்ள வருது. ஆஹ் ஒரு ஒரு உதிரியான உதிரியான பேசப்படாத விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய இந்த மக்களை யார் பேசுவா அப்படிங்கிறதான். ஏன்னா சங்க இலக்கியத்திலிருந்து நான் சிற்றிலக்கியம் காலம் வரைக்கும் பாடுபொருளா இருந்தவங்க எளிய மக்கள் கிடையாது. நீங்க ரொமிலா தாப்பர் சொல்றாங்க வரலாறு வக்கிரங்கள் புத்தகத்துல, வரலாறை நீங்க திரும்பி எழுதுங்கன்றாங்க, மறுவாசிப்பு செய்யுங்கன்றாங்க. காலங்காலமா யாருடைய வாழ்க்கையை எழுதியிருக்கிறீங்க? அதுவும் தமிழ்ல எழுதப்பட்ட இடைக்காலத்துல இருந்த அந்த நவீன இலக்கியங்களை பெரும்பாலான பேர் ஒரு குறிப்பிடத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. அப்ப அவங்க வாழ்க்கையை தான் திரும்ப திரும்ப அவங்க எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அது பெரும்பாலும் நம்ம உளவியலா தான் பார்த்தோம், சமூகவியலா நம்ம பார்க்கவே இல்லை. அப்படியான ஒரு விஷயம் இந்த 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 இதுக்குள்ள வருது, கதைக்குள்ள. இப்படியான நிறைய விஷயங்கள். அதே மாதிரி அந்த புளியம்பு போட்ட சேலையா இருக்கும், அந்த வெளிச்சம், அந்த சுவர்களில் கனவு ஒட்டி இருக்கிறதெல்லாம் அம்மாவை பத்தி அவர் பேசுற அந்த விஷயம். இது இது முழுக்கவே எல்லாருமே சமகாலத்தில், அதுவும் நான் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன், நவீன இலக்கியங்களை யாரு வாசிக்கலையோ நிச்சயமாக அவங்க சமகாலத்தை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. நவீன இலக்கியத்தை நீங்க படிக்கலைன்னா உங்க கூட இருக்கிற சக மனுஷனை, இன்னைக்கு இருக்கிற யதார்த்தமான வாழ்க்கைய நிச்சயமாக உங்களால உள்வாங்கவே முடியாது. இப்ப இதெல்லாம் வாசிச்சாதான் எல்லா மனிதர்களும் ஒரு வாழ்க்கை இருக்கு, எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அறம் இருக்கிறது, எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வதற்கு தகுதியானவர்கள். இது இது இல்லைன்னா நிச்சயமாக உங்களால பெண்களை புரிந்து கொள்வதோ எல்லா சமூகத்தை சார்ந்த அந்த இன மக்களை புரிந்து கொள்வதோ உங்களால முடியவே முடியாது. அப்ப சமகால இலக்கியம் ரொம்ப ரொம்ப தேவையான ஒண்ணு. அவர் சொன்ன மாதிரி நிறைய இதுல இருக்கிற காட்சிகள் ஓடுது. இந்த கதைகளை வாசிக்கிறப்ப இமேஜ் அங்கங்க, இதுதான் வந்து ஒரு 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 நல்ல திரைப்படத்துக்கான ஒரு ஒரு நல்ல குறும்படத்துக்கான ஒரு ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்கு. அந்த அந்த அழகியலையும் பேசுறார். வெறும் வந்து அந்த மக்களுடைய வாழ்க்கையை சொல்வதை தாண்டி அந்த மக்களுக்கான ஒரு அழகியல் இருக்கு, அந்த மக்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்கிறத இவர் வந்து இந்த இந்த முழுக்க கதைகளை சொல்லி காமிக்கிறாரு. இந்த அப்பாவுடைய போட்டோவுக்கு பின்னாடி ஒரு ஒரு பக்கமா ரெண்டு ரெண்டு பக்கமா சில விஷயங்கள் வருது. அது அது வந்து இதுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இதுக்குள்ள அந்த கதைகள். அது இந்த இளந்தாரிங்கிற ஒரு கதை, அப்புறம் வந்து விந்து வடிந்த அந்த அதே மாதிரி அவர் போடுற பேர்கள் இருக்கு பாருங்க, எல்லாம் வித்தியாசமான பேர்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சினிமாங்கிற கனவை வச்சுக்கிட்டு நீங்க நகரத்துக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க படக்கூடிய அவலம் இருக்குல்ல, இன்னைக்கும் வர்றாங்க. இன்னைக்கும் நான் வந்து ஒரு ஒரு இங்க இந்த கல்லூரியில் பச்சையப்பன் கல்லூரியில் வேலை செய்கிறேன். இன்னைக்கும் தமிழ் இலக்கியம் படிக்கிற ஒரு பையன் ஏன்டா பச்சையப்பன் கல்லூரிக்கு படிக்க வந்தான்னா, சார் நான் உள்ள டைரக்டர் ஆக போறேன், நான் வந்து வைரமுத்து மாதிரி ஒரு கவிஞராக போறேன் சொல்றான். என்ன கனவுகளோட வர்றான்னு தெரியல. எங்க புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கடலூர், வந்தவாசியில ஒரு பையன் வந்திருக்கிறான். ஏடா வேலைக்கு போறேன்னா, சார் நான் வந்து டைரக்டர் ஆகணும். என்ன கனவுனே தெரியல. இங்க பாருங்க, இந்த கதை எழுதியிருக்கிறாரா, இன்னைக்கும் வர்றான் ஒரு நாலு பேர் சினிமா. ஆனா இந்த கதையை படிச்சாங்கன்னா அப்பாவை பத்தி அவர் எழுதுகிற போது சினிமாவுக்காக தொலைச்சிட்டு ஓடின ஒரு ஆளு. நீங்க நான் இன்னொன்னு யோசிக்கிறேன், ஒருவேளை அவங்க அப்பா வீட்டை விட்டு போகலன்னா இந்த கதைகள் எதுவுமே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையை இப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை அவங்க அப்பா வந்து போகலன்னா அவருக்கு இத்தனை எக்கச்சக்கமான தொழில்கள் பார்த்ததை எழுதுறாரு. ஆனா இதுக்குள்ள ரெண்டு விஷயம் ஓடிட்டு இருக்கு. ஒண்ணு, பெண் சார்ந்த ஒரு உளவியல் கதைக்குள்ள ஓடுது, அது அவருக்கே தெரியாம நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நான். இதெல்லாம் ஒரு படைப்பாளிக்குள்ள இன்னரா சில விஷயம் ஓடும், அது அவரே தெரியாம வந்தது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சினிமாவை பத்தி எல்லா இடங்களே வருது. ஒண்ணு பாருங்க எப்படிலாம் வருதுன்னா, ஒண்ணு கதைக்கு இடையே திரைப்படங்களை பேசுறாரு, பட காட்சிகளை பதிவு பண்றாரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா பாத்திரங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறார், அந்த எல்லா பா சினிமாவில் வரக்கூடிய கதாபாத்திரங்களை. இன்னொன்னு சினிமா பாடல் வரிகளை கொண்டு வர்றாரு. அவர் ஒரு காதல் வரும்போது ஒரு பாட்டை கொண்டு வந்து வைக்கிறாரு. அப்புறம் என்னன்னா சினிமா நடிகருடைய வாழ்க்கையை பேசுறாரு, அந்த கதைக்குள்ள வருது சினிமா. இன்னொன்னு என்னன்னா இயக்குனர்கள் கவிஞர்களை பற்றி உரையாடுறாரு. இங்க பாரதிராஜா வராரு, பாலு மகேந்திரா வராரு. அப்புறம் திரைப்பட வசனங்களை கொண்டு வந்து வைக்கிறாரு. அப்புறம் சினிமாவில் இந்த மனைவியை பறி கொடுத்தவருடைய பாடல்களை பதிவு பண்றாரு. அந்த உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்சகிளி, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு இந்த மாதிரி ரிசர்ச்சா இருக்கிறதுனால இது நிறைய ஹைபாதீசிஸ், நிறைய கருதுகோள்கள் இந்த கதைக்குள்ள கிடக்கு. நிறைய கருதுகோள்கள் அங்கங்க அங்கங்க கிடக்குது. இதை தேடனாவே ஒரு பெரிய ஆய்வே நிகழ்த்தலாம் அந்த அளவுக்கு. ஆனா உண்மையாவே அவருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு எழுதினாரா தெரியாமல் தானே வேற. ரெண்டாவது, அடிக்கடி வந்து அப்பா தொலைஞ்சு போறது ஒரு கதை இருக்கு. அப்பா தொலைஞ்சு போறது இவர் தனியா சொல்றது ஒரு விஷயம் இருக்கு. ஒரு கேரக்டருக்குள்ள அதுதான் அந்த இலக்கிய நடையோட இருக்கு. திடீர்னு ஒரு அப்பாவை தேடி மகனும் அவங்க துணைவியார் வந்து மனைவி வந்து எப்படிலாம் வந்து அப்பாவை பார்த்துக்கிட்டாங்கன்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதை புதுசு, இந்த இந்த மொழிக்கு வந்து புதுசா இருக்கு. அதை மட்டும் சில கதைகள் அதை எடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும். ஆனா அந்த அந்த கதைகள் எப்படின்னா ஒரு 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 விதமா வட்டார வழக்கிலே போயிட்டு திடீர்னு இலக்கிய நடையில வரும்போது ஒரு முரணா இருக்கு. அது அது வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு வாசகனை வந்து தடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஏன்னா இப்ப இது ரெண்டு விதமான பார்வையாக இந்த இந்த கதையை நம்ம வந்து பார்க்குறோம். நிச்சயமா எல்லாருமே வாங்கி படிங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து புத்தக வாசிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப இந்த மாதிரி கதைகளை வாசிக்கிறதுனால எங்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு மன ரீதியா நம்ம பல்வேறு விஷயங்களை உள்வாங்கக்கூடிய சூழல் அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.